அனைவருக்கும் வணக்கம். நம்ம N H thirty six N H forty five சியில் இன்றைக்கி வந்து சோழத்தரம் கடலூர் மாவட்டத்தில் அப்டேட் பார்க்கணும். இதுதான் ரொம்ப வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்வையாளரில் ஒருத்தர் வந்து ரொம்ப அதிகமாக டெய்லி கேட்பாப்புல சோழத்தரம் அப்டேட் போடுங்கன்னு. இந்த ரோடு என்ன ஆகுதுன்னா, நம்ம N H forty five C N H thirty six வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு அறுபது கிலோமீட்ரு, அப்புறம் அரியலூர் மாவட்டத்தில் ஒரு முப்பது கிலோமீட்ரு, கடலூர் மாவட்டத்தில் ஒரு அறுபது கிலோமீட்ரு, விழுப்புரம் மாவட்டத்தில் அப்படின்னு போயிட்டே இருக்குங்க. அதனால தான் வந்து இது பரவலாக வந்து பார்வையாளர்கள் வந்து நீங்கள் பல ஊர்கள்லேருந்து பார்க்குறீங்க. இன்னும் இதெல்லாம் முக்கியமான ஊர்களாகவும் இருக்குது. ஏன்னா கும்பகோணம், தஞ்சாவூர், நெய்வேலி இதெல்லாம் வந்து தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க உலகளவில். அதனால் வந்து இந்த ரோடு மேலே உள்ள வந்து மக்களோட பார்வை வந்து முழுவதும் வந்து காணப்படுது. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் வந்து இந்த ரோடை வந்து இந்த வருஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டுறாங்க. பார்ப்போம், சேர்த்து அது வரைக்கும் முடிச்சிருவாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் இரண்டு மாதங்களில் அதுக்கு மேலே விக்கிரவாண்டி வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எல்என்டியில் கொடுத்துட்டாங்கன்னு நம்ம பார்வையாளர்கள் பதிவிடுறாங்க. இன்னும் முறைப்படி செய்திகள் வந்து செய்தித்தாள்கள்லாம் வரல. பாருங்க, இதான் அந்த சோழத்தரம் பாலம். இங்கே தான் வந்து பட்டேல் வாகனங்கள்லாம் ஓய்வு எடுக்கும். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கே நிப்பாட்டிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே உள்ள மக்களும் வந்து இதை வந்து ஒரு பார்க்கிங் மாதிரி பயன்படுத்துகிறாங்க. அவங்களோட கார்களை இங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இன்னும் சில மாதங்கள் தான். ஏன்னா இந்த இயர் ரெண்டுக்குள்ளே முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து விக்கிரவாண்டி வரைக்கும் ஓப்பன் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், வேலைகள்லாம் விரைவாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா எல்என்டியில் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை வருது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம சாய்ஸ் என்னென்னா பட்டேல் தான். ஏன்னா இந்த சோழத்தரத்துக்கிட்டே நிற்கிது வண்டிலாம், சேர்த்து அது போய்கிட்டே நிற்கிது. அப்படியே அங்கே அப்படியே போட்டு அப்படியே போகலாம். அது வந்து அந்த இதெல்லாம் நமக்கு என்னென்னு தெரியாது, அதில் உள்ள சிக்கல்கள்லாம் என்னென்னு தெரியல. அதனால் எல்என்டிட்ட கொடுத்துட்டாங்கன்னு செய்திகள் வருது. பார்ப்போம், சீக்கிரமாக அந்த ரோடை முடிச்சுட்டு நம்மளும் வேறு அப்டேட்டுகள் போகலான்னு தான் நமக்கு ஆசை. முடிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா வேலைகள் வந்து அந்தளவுக்கு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவு வேகமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு முடியுதுன்னு. இந்த சோழத்தரம் பாலம் ரொம்ப வருஷமாக போட்டுட்ருக்காங்க. இங்கே என்ன இதுன்னு இப்போ தான் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வந்திருக்கு. பார்ப்போம், எப்படியா இருந்தாலும் இந்த பகுதியெல்லாம் முடிவடைய இன்னும் ஒரு மாதங்கள் ஆகலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும்.